கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகமம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். ஆகவே அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிற உங்களுக்கு தேவன் இரக்கம் செய்கிறவராகவே இருக்கிறார். அவருடைய கற்பனைகளை அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறவர்களே தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்கள் என்று 1 யோவான் 5:3 வாசிக்கிறோம். உங்களுடைய சூழ்நிலைகள் எதுவாயிருந்தாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையை நேசிக்கிறவர்களுக்கு தேவன் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வாராம். அவர் நம்முடைய பிதாக்களிடத்திலே அன்பு கூர்ந்தபடியினாலே அவர்களுடைய பின் சந்ததியாகிய நம்மையும் அவர் தெரிந்து கொண்டு அவர் அந்த இரக்கத்தை நம்மேலே காட்டுகிற நல்ல தேவனாயிருக்கிறார். அப்படி அவரிடத்திலே நாம் அன்பு கூறுகிறபடியினாலே அவர் நமக்கு வருகிற எல்லா சாபத்தையும் தேவன் ஆசீர்வாதமாகவே மாற பண்ணுகிறாராம். அப்படி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்த தேவன் நாமும் தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். யோசுவா 23:11 உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று நம்மை எச்சரிக்கிறார். அவருடைய சமூகத்திலே முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு நீங்கள் அன்பு கூறும் பொழுது தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தை தேவன் உங்களுக்கு தந்து அந்த இரக்கத்தை உங்களுக்கு காண்பிக்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். 1 யோவான் 5:3 நாம் வாசிக்கும் பொழுது நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்திலே அன்பு கூறுவதாகும் என்று வாசிக்கிறோம். ஆகவே தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கை கொள்ளும் பொழுது தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களாய் அவருடைய சிநேகிதராய் நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள். யோவான் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்கிறார். அதற்கு சீமோன் பேதுரு சொல்கிறார், நான் உம்மிடத்திலே அன்பாய் இருக்கிறதுனால்தான் நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று பிதா எனக்கு வெளிப்படுத்தினார். நான் உம்மிடத்திலே அன்பாய் இருக்கிறபடியினால்தான் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினேன். உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் இடறல் அடையேன். பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதிலே நான் வெட்டினது உம்மிடத்திலே நான் அன்பு கூர்ந்ததினால்தான் என்று அநேக காரியங்களை சொல்லுகிறார். பின்பு ஆண்டவரை அவர் மறுதலிக்கிறார். தேவன் சொன்ன வார்த்தையின்படியே மார்க்கு 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே தேவன் உயிர்த்தெழுந்து தேவன் சொன்னபடியே இவர்களுக்கு முன்பாக கலிலேயாவுக்கு போகிறார். அதை அறியாத அநேக பெண்கள் அவருடைய கல்லறையின் இடத்திலே போகும் பொழுது ஒரு தூதன் அவர்கள் மத்தியிலே தோன்றி, தேவன் சொன்ன அவர் வார்த்தையின்படியே உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போயிருக்கிறார், அதை அவருடைய சீஷரிடத்திலும் பேதுருவினிடத்திற்கும் போய் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். சீஷர்களில் ஒருவன் தான் பேதுரு. ஆனால் பேதுருவுக்கு தனியாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தேவனிடத்திலே பேதுரு எப்படி அன்பு கூர்ந்தார் என்பதை தேவன் அறிந்திருந்தார். ஆகவே அவன் மனம் கசந்து அழுத பிறகு தேவன் அதை கண்டதினாலே அவனுக்கு விசேஷித்த அழைப்பை அங்கே வைக்கிறார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனிடத்திலே நீங்கள் அன்பு கூர்ந்து உங்கள் சூழ்நிலை நிமித்தமாய் சோர்ந்து போயிருப்பீர்களானால் இந்த நாளிலே தேவனிடத்திலுள்ள உங்களுடைய உறவை இந்த நாளிலே புதுப்பித்து கொள்ளுங்கள். அப்பொழுது தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற நல்ல பொக்கிஷங்களை, இரக்கத்தை அவர் உங்கள் மத்தியிலே காண்பித்து 1000 தலைமுறை மட்டும் உங்களுக்கு இரக்கம் செய்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளுங்கள், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டு இருக்கிறான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய இடத்தில் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கை கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே உம்முடைய தெய்வ ஆசீர்வாதங்கள் தங்கட்டும். நீர் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறீர் கர்த்தாவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்மையை நம்பியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்துவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். உம்முடைய இரக்கமுள்ள கரங்களிலே இந்த காலை வேளையிலே பிள்ளைகளை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.